கண்டிப்பா.
ஏன்னா பீப்புளுக்கு வந்து இப்போ இந்த weight loss weight loss weight loss உடம்பு உடம்பு உடம்புன்னு பார்த்து நிறைய மைண்டில் வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி லெவலில் வந்து எல்லாருமே கீழே டவுன் ஆகி.
ஸோ ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்னேன், ஒரு குரூப் மாதிரி போட்டாங்க, நாற்பது பேர் வந்தாங்க, அதை சார்ட் ப்ரிப்பேர் பண்ணாங்க, கொடுத்தாங்க, அவங்க பாட்டு போனாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம இதுல இருக்காது. ஸோ நல்ல பெனிஃபிட் இருக்கு. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம் கண்டிப்பா.
ஹலோ கைஸ், லாஸ்ட் வீடியோ ரஞ்சித் அண்ணாவோட weight loss journey வந்து பார்த்துருப்போம். அதாவது த்ரீ மந்த்ஸில் டுவெல் கேஜி வந்து weight loss பண்ணியிருந்தது. அதோட அதுலேயே வந்து பர்மனெண்ட்டையும் ஆட் பண்ணியிருக்கோம். இனிமேல் ஃபியூச்சர்லேயே அந்த வீடியோவும் வரும், சரிங்களா? ஸோ அதை தொடர்ந்து ரஞ்சித் அண்ணா வந்து ட்ரஸ்டடே இல்லாமல் என்கிட்ட வந்து ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறமா உங்களுக்கு த்ரீ ஃபோர் டேஸ்லேயே ட்ரஸ்ட்டு வந்து weight loss பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட் மந்த் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ்க்கு அப்புறமாவே அவங்களோட ஃப்ரெண்டு அண்ணா வந்து குரு அண்ணா வந்து என்கிட்ட வந்து சஜஸ்ட் பண்ணி அவங்க வந்து என்கிட்ட weight loss பண்ணாங்க. ஸோ இப்போ அவங்க வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸில் வந்து என்கிட்ட வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸில் அவங்க என்னென்ன பெனிஃபிட்ஸ் அடைஞ்சிருக்காங்க, அதுக்கப்புறமா அவங்க எவ்வளோ கேஜி லாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்ம கேட்க போகிறோம். உங்களுக்கு நிறையா weight loss பற்றின சந்தேகங்களும் வெயிட் லாஸோட உண்மை பொய் எது அப்படின்ற எல்லா விஷயமும் இந்த வீடியோவால் உங்களுக்கு வந்து புரியும். அதனால் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேண்ணா. ஓகேண்ணா, இந்த வீடியோவில் உங்களை பற்றி நீங்கள் ஃபர்ஸ்ட் ஒரு செல்ஃப் இன்ட்ரோ வந்து நீங்கள் கொடுத்துருங்கண்ணா.
கண்டிப்பா. என் பேரு குமரகுருபரன், ஷார்ட்டா குருன்னு கூப்பிடுவாங்க. நான் காஞ்சிபுரத்துல இருக்கேன். நானும் பூஜை அந்த மாதிரி விஷயத்துல தான் இருக்கேன். நான் நான் வந்துட்டு முதல்ல வந்துட்டு weight loss வந்துட்டு யூடியூப்ல வந்துட்டு இந்த ட்ரை ஃப்ரூட்டுக்குன்னு ஃபேமஸ் ஆனவங்க கிட்ட வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணேன். ஸோ அது ஜாயின் பண்ணதில் ஒரு ஒன் மந்த் ட்ராவல் பண்ணணும்னு சொல்லிட்டு பே பண்ணிட்டு நான் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணதில் ஒரு ஃபஸ்ட்டு ஜூம் மீட்டிங் மாதிரி போட்டு எல்லாரும், அதாவது காமனாக தான் பார்ப்பாங்க எல்லாரையுமே, தனிப்பட்ட முறையில் நமக்கு வந்து ட்ரெயின்லாம் பண்ண மாட்டாங்க. காமனாக ஒரு குரூப் மாதிரி ஆட் பண்ணாங்க. ஜூம் மீட்டிங் போனோம், எல்லாருக்கும் ஆய் சொல்லி அவங்களோட ரூல்ஸ் எல்லாம் சொன்னாங்க. அதில் ஜாயின் பண்ணோம். டென் டேஸ்க்கு டென் டேஸ்க்கு ஒரு தடவை வந்துட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் கொடுக்கும்போது என்ன ஆச்சுன்னா, அந்த டென் டேஸ் டென் டேஸ் கொடுக்கும்போது எங்களால் வந்துட்டு வெயிட் வந்து கொஞ்சம் தான் லாஸ் ஆச்சு. ஸோ அதை விட்டுட்டேன் நான் ஒன் மந்த்தில். ஏன்னா அவங்களே அந்த குரூப்பை விட்டு போயிட்டாங்க. எங்களெல்லாம் பே பண்ண சொன்னாங்க, எல்லாரும் பே பண்ணோம். ஒன் மந்த் ஃபுல்லாக நாங்கள் வந்துட்டு ஜாயின் பண்ணி எல்லாத்தையும் அப்டேட் பண்ணோம். ஒன் மந்த்துக்கு அப்புறம் அவங்களே காணாமல் போயிட்டாங்க அந்த குரூப்பில். கேட்டால் இது சார்ட் வந்து பெர்மனன்ட் சார்ட்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துட்டு அவங்க போயிட்டாங்க. ஸோ அவங்க போனதுக்கப்புறம் நான் விட்டுட்டேன், டயட்டே எதுவும் ஃபாலோ பண்ணலை. ஸோ அப்புறம் என் ஃப்ரெண்டு சொன்னான், ஏன்டா விட்டுட்டியடா அப்படின்னு. ஆமாம், அவங்க ஒன்றுமே கொடுக்கல, அவங்க வந்து இட்லி அந்த மாதிரி தான் கொடுத்தாங்க, அதுலேயே எதுவுமே குறையல எனக்கு அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன்.
ஃபீல் பண்ணிவிட்டு நான் விட்ட ஒரு ஒன் மந்த்லேயே எனக்கு வந்து ஃபோர் கேஜி ஃபைவ் கேஜி எக்ஸ்ட்ராவாக வந்து ஃபேட்டு ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ம்
ஸோ அப்போ அவங்ககிட்ட சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன், என்னடா இது எங்கே போனாலுமே weight loss வந்து இந்த மாதிரி ப பண்ணுறோம், குறையுது, திருப்பி அதிகமாகிடுது, என்னதான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ தான் இல்லைடா நான் வந்துட்டு வெயிட்டில் weight journey weight loss journey வந்து பண்ணிகிட்ருக்கேன், சதீஷ்னு ஒரு ப்ரோ கிட்ட பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் நீ அதில் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா. ஸோ அதை உடனே எனக்கு சரி ஓகே, அவங்க கொடுக்குற கான்ஃபிடென்ட் எனக்கு நிறையவே இருந்துச்சு. எந்த எதால் பண்ணுறோம் அப்படின்னா ஃபுட்டு தான் மெயினே, ஃபுட்டு தான். நீ வந்துட்டு எந்த வந்துட்டு பவுடரோ அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் வெறும் ஃபுட்டில் மட்டும்தான், அதுவும் பாரம்பரிய ஃபுட்டு நல்லாவே கொடுக்குறாங்க. அதை நீ நல்லா சாப்பிட்டாலே weight loss ஆகிடும். நீ வந்துட்டு இதை தான் சாப்பிடணும் அதை தான் சாப்பிடணும்லாம் சொல்லி சொல்லலை. அதனால் அந்த இது வந்து ஜேர்னி வந்து நீ ஸ்டார்ட் பண்ணிக்கோ அப்படின்னா. ஸோ உடனே நான் என்ன பண்ணேன்னா உடனே கான்டாக்ட் பண்ண சதீஷ் அவர்களை கான்டாக்ட் பண்ணிவிட்டு உடனே ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ண உடனே எல்லாத்தையும் சொன்னார், இந்த மாதிரி ப்ரோ இந்த மாதிரி ஃபுட்டில் மட்டும்தான் கம்மி பண்ணுவேன், அதுவும் வந்துட்டு அண்ணா தம்பியாக நீங்கள் பழகினாதான் உங்ககிட்ட இருக்கிற எல்லா கஷ்டங்களும் சரி ஃபீலிங்களும் சரி எல்லாமே வந்து ஷேர் பண்ண முடியும், அப்போ தான் வந்துட்டு நான் அதுக்கேற்ற மாதிரி உங்ககிட்ட ட்ரெயின் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அதை வந்து ஜேர்னி வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒன் மந்த் ஆயிருக்கு. ஒன் மந்த்தில் நான் வந்து ஃபைவ் கேஜி கம்மி பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு எனக்கு என்னென்னா வந்துட்டு ஷேர் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ எங்கள் வீட்டில் இருக்க ஸ்ட்ரகிள்லாம் சொன்னேன், எங்கள் வீட்டில் இருக்க பிரச்சனை, டென்ஷன், ஒர்க்கில் இருக்க டென்ஷன், அது எல்லாமே சொன்னேன். அதுக்கு எல்லாமே என்ன சொன்னார்னா, ஓகே நான் உங்களுக்கு வந்துட்டு கர ஒரு க இது மாதிரி கொடுக்குறேன், உங்களுக்கு ட்ரெயின் மாதிரி, அதாவது உங்களுக்கு பேசுறதுக்கு உண்டானது கன்சல்டேஷன், ஆ கன்சல்டேஷன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
கன்சல்டேஷன்ஸ்.
ஸோ அந்த கன்சல்டேஷன் ரொம்ப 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 பெனிஃபிட்டாக இருக்குது எனக்கு இப்போ கேட்குறதுக்கு அது எல்லாமே. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வேறு யாரும் வந்துட்டு பண்ண மாட்டாங்க. ஸோ ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்னேன், ஒரு குரூப் மாதிரி போட்டாங்க, நாற்பது பேர் வந்தாங்க, அதை சார்ட்டு ப்ரிப்பேர் பண்ணாங்க, கொடுத்தாங்க, அவங்க பாட்டு போனாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம இதில் இருக்காது. ஸோ நல்ல பெனிஃபிட் இருக்குது. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம் கண்டிப்பாக.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் வந்து ஒரு சின்ன சின்ன ஏமாற்றங்கள்லாம் தாண்டி இப்போ இங்கே வந்து வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
சரி விடுங்க, அது எல்லாமே வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்ன மாதிரி தான்.
ஆமாம்
ஒரு நல்ல விஷயம் அமையணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி சில ஏமாற்றங்களும் சில தடைகளையும் தாண்டி வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பர்மனண்ட்டாக ஒரு விஷயம் கிடைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஆமாம்
ஸோ அந்த விதத்தில் வந்து நீங்கள் ஒரு நல்ல weight loss வந்து கிடைக்கிறதுக்கும் சில weight loss வந்து உங்களுக்கு ஒரு தடங்களாகவும் இருந்திருக்கும், ஒரு ஏமாற்றம்.
இருக்கும்,
ஸோ அது வந்து நம்ம யாரையுமே வந்து குறை சொல்ல வேண்டாம், சரிங்களா?
குறை சொல்ல முடியாது. ஆமாம் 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 ஓகே.
அது ஒரு நம்மளோட மிஸ்டேக்குன்னு வந்து நம்ம வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ இந்த ஒன் மந்த் ஆச்சு இல்லையா, ஸ்டார்டிங்கில் எவ்வளோ வெயிட் இருந்தீங்க, இப்போ எவ்வளோ வெயிட் இருக்கீங்க அதையும் சொல்லுங்கள்.
ம் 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 ம்
அதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த டயட் மூலிமா ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட்டு எப்படி இருக்குது, அதுக்கப்புறமா ஒரு மிஸ்டேக் வந்து உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி, இந்த டென்ஷனில் ஆகாமல் இருந்தீங்கன்னா இன்னும் லாஸ் ஆயிருக்கும் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன்.
ம் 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 ஆமாம்
அதனால உங்களுக்கு வந்து இந்த டென்ஷன்லாம் இருந்ததுனால கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலும் ஃபைவ் கேஜி, ஆனால் இந்த இது இல்லாமல் இருந்துச்சுன்னா இன்னும் வந்து உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வந்து வந்திருக்கும்.
ஆமாம் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். ஆமாம் சொன்னீங்க.
ஸோ அதை நீங்கள் இனிமேல் எப்படி மாற்றிக்க போகிறீங்க அப்படின்றது ஏன்னா பீப்புள்கிட்ட சொல்லுங்கள்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா பீப்புளுக்கு வந்து இப்போ இந்த weight loss weight loss weight loss உடம்பு உடம்பு உடம்புன்னு பார்த்து நிறையா மைண்டில் வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி லெவலில் வந்து எல்லாருமே கீழே டவுன் ஆகிட்டாங்க.
ம் ஆமாம், டவுன் ஆயிட்டாங்க.
ஸோ அதனால தான் யாராலுமே திருப்பி மேலே வர முடியல.
ம்
ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, இனிமேல் நான் சொன்னதில் நீங்கள் எப்படி மாறி அதாவது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனையும் சரி உங்களோட லைஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி காமிக்க போறீங்கன்றதையும் கொஞ்சம் பீப்புள்ஸ்க்கு சொல்லி உங்களை மாதிரி இருக்கிறவங்கள கொஞ்சம் நீங்கள் சேஞ்ச் பண்ணுங்க.
ம் ஓகே ஓகே கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. ஸோ நான் வந்து ஸ்டார்டிங் வெயிட்டை வந்து எயிட்டி த்ரீ இருந்தேன். எயிட்டி த்ரீல இருந்தேன். இப்போ வந்துட்டு செவன்ட்டி எயிட்டில் வந்துட்டேன். ஸோ என்னோட ஜேர்னி வந்து ரொ- ரொம்ப ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. டயட் பிளான்லாம் சூப்பராக சாப்பிட்டேன் நான். அந்த வாட்டர் எல்லாம், அந்த மெட்டபாலிசம் வாட்டர் அதெல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எப்போவுமே நான் வந்துட்டு காலையில் நான் சாப்பிட மாட்டேன். மேபி மத்தியானத்தில் சாப்பிட்டேன்னா கண்டிப்பாக தூங்காமல் இருக்கவே மாட்டேன், கண்டிப்பாக தூங்கிடுவேன். ஸோ இந்த மாதிரி நான் அந்த ஜேர்னியில் வந்துட்டு டயட் பிளானில் வந்துட்டு நல்லாவே எனக்கு எனர்ஜியாக இருக்குது, ஸ்டாமினா இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு வேலைக்கு போயிட்டு வந்தேன்னா கூட எனக்கு ஸ்டாமினா அப்படியே இருக்குது. ஸோ நிறைய நிறைய புது புது விஷயம்லாம் எனக்கு தோண ஆரம்பிக்குது. ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா அதை எது- எப்படி சால்வ் பண்ணவே தெரியாது, டென்ஷனாக இருக்கும் எனக்கு. ஆனால் இப்போ அப்படி இல்லை. ஓகே, அதை வந்துட்டு எப்படி சால்வ் பண்ணணுன்ட்டு பொறுமையாக எனக்கு யோசிக்க தோணுது. மற்றவங்க யாராவது பிரச்சனை இருக்காங்களா அவங்களுக்கும் ஒரு ஒரு அட்வைஸ் கொடுக்குற மாதிரி இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு வந்துட்டு இந்த டயட் பிளான் வந்து ரொம்பவே இம்ப்ரூவ் ஆகுது. உங்களுக்கு டயட் மட்டும் கண்ட்ரோல் ஆகும்னு இல்லை, இதில் நிறையவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஸ்டாமினாலும் சரி, நம்ம மைண்ட்லேயும் சரி, எல்லாமே நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஸோ நான் வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறேன். ஸோ இப்போ அந்த ஸ்ட்ரகிள்னால எனக்கு அந்த டென்ஷன் தான், அதுதான் வந்துட்டு கொஞ்சம் கம்மி பண்ணால் weight loss இன்னும் ஃபாஸ்ட்டாக ஆகும்னு சொல்லி சொன்னார். ஸோ அந்த இது கொடுத்தாரு எனக்கு. ஸோ இப்போ நான் வந்துட்டு அந்த ஜேர்னி போயிட்டு இருக்கேன் நல்லபடியாக.
Okay brother, okay guys, எல்லாமே பார்த்துக்கோங்க. இப்போ அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்தில் ஃபைவ் கேஜி லாஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களோட weight loss journey வந்து இன்னும் முடியல. இந்த வெ இவங்களோட weight loss journey முடியும் போது கண்டிப்பாக அடுத்து பர்மனெண்ட் weight loss journey வந்து அடுத்த வீடியோவாக வந்து கண்டிப்பாக ஒரு த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே கண்டிப்பாக வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணுவேன். அப்போ நீங்கள் இப்போ இருக்கிற குரு அண்ணாக்கும் அப்போ இருக்கிற குரு அண்ணாக்கும் உடம்பு ரீதியாக மட்டும் இல்லை, மனசு ரீதியாகவும் சரி, நல்லா அவங்களோட அந்த பேசுகிற விதங்களும் சரி நிறையா மாறி இருக்கும். ஏன்னா என்னோட டயட்டை நான் தான் சொல்லலைங்க, இங்கே வந்து மனசும் உடம்பும் ஒன்று சேர்ந்தாதான் லைஃப்பில் எல்லாத்தையுமே சாதிக்க முடியும், சரிங்களா? இது ரெண்டுமே ஒன்று சேரலன்னா லைஃப்பில் எதுவுமே நம்மளால் சாதிக்க முடியாது. அந்த ரெண்டு விஷயத்தையும் கரெக்டாக நான் முறையாக கொடுத்து தான் டயட் பிளானை இங்கே எல்லாத்தையுமே ப்ராப்பராக கொடுத்து பர்சனல் கைடு கொடுத்ததுனால தான் எங்கள் அண்ணா வந்து இன்றைக்கி இவ்வளோ சேஞ்சஸ் ஆயிருக்காங்க. ஸோ அதனால் இவங்களோட அப்கமிங் weight loss வீடியோக்கும் கண்டிப்பாக நீங்கள் வெயிட் பண்ணிட்டுருங்க. இந்த வீடியோவும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் மக்களை எல்லாருக்கும் வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இந்த யூடியூப்பில் நிறைய பேர் வந்து என்னென்னா ஃப்ரீயாக டிப்ஸு சொல்கிறேன், இதை பண்ணால் இத்தனை நாளில் ஃபாலோ இது weight loss ஆயிரும், இதை ஃபாலோ பண்ணுங்க இத்தனை நாளில் weight loss ஆயிரும். ஸோ இதெல்லாம் வந்து தயவு செஞ்சு சொல்கிறேன், என்றைக்குமே நம்பாதீங்க. நல்லா திறமையாக இருக்கிறவங்க, நல்லா weight loss பண்ணி கொடுக்குறவங்களும் சரி, மற்ற மெடிக்கல் எதுவாக இருந்தாலும் சரி, சரிங்களா, யாருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா திறமையாக பண்ணி கொடுக்குறவங்க வீடியோஸில் சொல்ல மாட்டாங்க டிப்ஸை.
ஏன்னா நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த அஞ்சு பேரில் வந்து ஒன்றும் கிடையாது. மனுஷங்கள் இங்கே வெவ்வேறு மாதிரி இருக்காங்க, உடல் உடல் அமைப்புகள் வெவ்வேறு மாதிரி இருக்குது, வயசு வெவ்வேறு மாதிரி இருக்குது, சரிங்களா? உடல் நோய்களும் வெவ்வேறு மாதிரி இருக்குது. ஸோ இது எல்லாமே பர்சனலைஸ்டாக பார்த்து பண்ணி தந்தால் மட்டும்தான் ரிசல்ட்டுன்னு ஒன்று வரும். ஸோ அதை தவிர்த்து காமனாக ஒருத்தவங்க வீடியோவில் போடுற மாதிரி போட்டாங்க அப்படின்னா அது வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வராது. எக்ஸாம்பிளாக ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். இந்த யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஜோ இந்த ராசி பலன்லாம் சொல்லுவாங்க. ராசி பலன்லாம் சொல்லிட்டு கடைசியில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இது வந்து உங்களோட ராசிக்கு தான், ஆனால் உங்களோட ஜாதகத்துக்கு கிடையாது, இது நார்மலாக இந்த ராசிக்கு தான், உங்களோட ஜாதக கணிப்பை வந்து நீங்கள் போய் உங்களோட ஜோசியத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை தான் நான் சொல்லுவேன், சரிங்களா? ஸோ அப்படின்றப்ப இங்கே வந்து சேஞ்சஸ் ஆக வேண்டியது மக்கள் நீங்கள் தான், சரிங்களா? இன்னைக்கு நிறைய பேர் யூடியூப்ல என்னென்னமோ போடுறாங்க. ஸோ அதெல்லாம் நிறைய கட்டுக்கதையெல்லாம் நம்பிட்டு இருக்காதீங்க. இப்போ நானே ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா நான் சொல்கிறத நீங்கள் ப்ராக்டிக்கலில் யோசிங்கன்னு சொல்லுவேன். அதை ப்ராக்டிக்கலாக நீங்கள் யோசித்து அது உங்களுக்கு வந்து கரெக்டாக இருந்தால் தான் அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். சும்மா ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க, சரிங்களா? ஸோ இந்த சேஞ்சஸ்லேருந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா இனி வர காலங்கள் வந்து கண்டிப்பாக மாறும். ஏன்னா நான் ஏன் வந்து இனிமேல் இதை வந்து நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னா, மக்கள் வந்து இந்த கொஞ்ச நாளாக ஒரு ஒன் இயர்ஸ் மேலே நான் வந்து என்னோட weight loss journey வந்து அவ்வளோ நான் எடுத்துகிட்டு போகல. ஆனால் ஒரு சில மக்களுக்காக மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன். ஏன் அப்படின்னா நிறைய மக்கள் வந்து ஏமாந்து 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 இங்கே வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ அந்த ஏமாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனசனை வந்து மனதளவில் வந்து ரொம்ப டவுன் பண்ணிடுது. இதுக்கு மேலே என் வாழ்க்கை இவ்வளோதானா, நான் எவ்வளோ செலவு பண்ணிட்டேன், எவ்வளோ ட்ரை எவ்வளோ ட்ரை பண்ணிட்டேன், இதுக்கு மேலே எனக்கு ரிசல்ட்டு கிடைக்காதா, என் ஆரோக்கியமே போயிடுமா, நான் எதுக்கு சம்பாதிக்கிறேன்னு தெரியல, என் வாழ்க்கை எதை நோக்கி போயிட்டுருக்குன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸ் மட்டும் இங்கே வந்தாங்க அதிகமாக. ஸோ அவங்களுக்கெல்லாம் பண்ணி இன்றைக்கி நானும் நிறைய கிளியர் ஆகிட்டேன். நம்மளோட வேலையும் இங்கே மக்களுக்கு வந்து நிறைய விஷயத்த நம்ம ப்ராக்டிக்கலாக சொல்லணும், அதை எடுத்துகிட்டு போகணும். மக்கள் வந்து நிறைய ஏமாற்றத்துலேருந்து மாறி நல்ல பாதைக்கு வந்து போகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோஸை இனிமேல் அப்கமிங்கில் நான் சொல்லிட்டு வருவேன். திருப்பி திருப்பி சொல்கிறேன், நான் டிப்ஸை பற்றிலாம் நான் சொல்லித்தர மாட்டேன். இந்த மாதிரி என்கிட்ட எல்லாருமே weight loss பண்ணுறவங்களோட டேரெக்டாக அவங்க வீட்டுக்கே நான் போய் விசிட் பண்ணி அவங்களோட weight loss journey என்ன, அவங்க பட்ட கஷ்டங்கள் என்னன்றதை ஒவ்வொருத்தவங்களோட ஸ்டோரியை வந்து தான் நான் போட போகிறேன். ஸோ இந்த இதில் நான் என்னென்னலாம் கற்றுக்கிட்டேன்றதை தனியாக ஒரு சில வீடியோஸ்லாம் அப்பப்போ நான் வந்து போட்டுகிட்டே இருப்பேன், சரிங்களா? ஸோ இதுதான் என்னோட வீடியோ, இதுதான் என்னோட சேனல். ஸோ அதனால் இதை நீங்கள் வந்து கண்டினியூஸாக நீங்கள் வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய நாலேஜஸ் எல்லாமே கிடைக்கும். ஸோ அதனால் மறக்காமல் என்னோட சேனல் எல்லாமே நீங்கள் வந்து கண்டினியூஸாக நீங்கள் பாருங்கள். சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் கண்டினியூஸாக பாருங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பட்ட ஒரு பலனை வந்து நிறைய பேர் பலன் அடையணுன்ற ஒரு விஷயத்துக்காக வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? அப்படின்றப்ப அது மூலியமாக உங்களுக்கு வந்து ஒரு புண்ணியம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் இதை பற்றின எல்லாமே நான் சொல்லிட்டேன் நான். இதே மாதிரி அப்கமிங் வீடியோஸ் எல்லாமே இனிமேல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். அந்த வீடியோஸ் மூலிமா நீங்களும் உங்களோட நாலேஜ் எல்லாமே கெயின் பண்ணிக்கோங்க. அது மூலிமா நீங்களும் ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ்லாம் அடைச்சிக்கோங்க. ஓகே, இந்த இது எல்லாமே அவ்வளோதான். அடுத்த வீடியோக்காக வெயிட் பண்ணிட்டுருங்க. Thanks for வாட்சிங்.